நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் கரூர் நகரின் முக்கிய பகுதிகள் வழியாக மேளதாளங்கள் முழங்க தங்களுக்கு தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ள இரட்டை கரும்பு சின்னத்தை இருசக்கர வாகனங்களில் கட்டிக்கொண்டு ஊர்வலமாக வந்தனர். பின்னர் நாம் தமிழர் கட்சியின் கரூர் நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் கருப்பையா கரூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரி அன்பழகன் முன்னிலையில் வேட்பு மனு தாக்கல் செய்தார். இந்நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் கரூர் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் உடன் இருந்தனர். கரூரில் போட்டியிடும் நாம் தமிழர் வேட்பாளர் கருப்பையா செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: கரூர் தொகுதிக்கு புதிய திட்டங்களை கொண்டு வருவதை விட சீரழிந்து கிடப்பதை சரி செய்வதற்கு நேரம் சரியாக இருக்கும். மேலும் விவசாயிகள் பிரச்சினை, குடிநீர் பிரச்சினை, கரூர் மாவட்டத்தில் உள்ள ஏரிகளை தூர்வாரக்கூடிய அனைத்தையும் செய்வோம் என கூறினார். தினப்பார்வை செய்திகளுக்காக செய்தியாளர் குழு.